ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். அந்த ஊரில் ஒரு ஜெயின் குரு இருந்தார். அந்த குருட்ட ஏகப்பட்ட சீடர்கள், நிறைய சீடர்கள் இருந்தாங்க. அந்த குருகுலம்னு சொல்லுவாங்கள்ல, ஆசிரமம், நிறைய சீடர்கள் இருந்தாங்க. ஆனால் என்னென்னா, குருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. அவர் என்ன நினைக்கிறாரு, நம்மளால் இவங்க இது ஃபுல்லாக குருகுலத்தை இவ்வளோ பெரிய மெயின்டைன் பண்ணி கொண்டு போகிறது கஷ்டம் தானே, அதனால நம்ம அடுத்த ஒரு லீடரை வந்து நம்ம செலக்ட் பண்ணுவோம். இப்போ நமக்கு அப்புறம் வேறு யாராவது ஒருத்தவங்க இன்சார்ஜ் லீடர் மாதிரி, அந்த தலைமையான ஹெட்டு மாதிரி இருப்பாங்கள்ல, அதுக்கு யாராவது ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணணும்னு யோசிக்கிறார். ஆனால் சீடர்கள் எல்லாமே சூப்பரானவங்க, எல்லாம் ரொம்ப எல்லா விதத்துலேயுமே அவங்க ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க. எல்லா சீடர்களுமே ரொம்ப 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 குட்டாக இருக்காங்க. அதனால இவரை யாரை செலக்ட் பண்ணுறதுன்னு குருக்கு தெரியலை, யார்கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறதுன்றது அவருக்கு தெரியலை. யோசிச்சுட்டே இருக்கார், என்ன செய்யலான் போது ஒரு ஐடியா வருது அவருக்கு. என்ன செய்கிறாரு, எல்லா சீடரையும் வர சொல்கிறார். எல்லாரையும் வர சொல்லி எல்லார் கையிலையும் ஆளாளுக்கு 5 வெள்ளி பணம் கொடுக்குறாரு. வெள்ளி காசு எல்லா சீடருக்கும் 5 5 வெள்ளி காசு கொடுக்குறாரு. உடனே சீடர்கள்லாம் என்ன குருவே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அதிசயமாக பார்க்குறாங்க. இல்லை இல்லை, இந்த பணத்தை நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு செலவு பண்ணலாம், நீங்கள் என்ன வேணாலும் வாங்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம், இந்த பணத்தை நீங்கள் செலவு பண்ணிட்டு வரணும்னு சொல்லிட்டு அனுப்பி விட்றாரு. உடனே எல்லாரும் குருட்ட வந்து thanks சொல்லிட்டு எல்லாரும் வெளியே போகிறாங்க. எல்லா குருவும் எல்லா சீடர்களும் வெளியே போகிறாங்க. போயிட்டு கொஞ்ச நாள் கழித்து வர்றாங்க. எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக வர்றாங்க. வந்துட்டு, குருவே நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் நாங்கள் செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன செலவு பண்ணீங்க, என்ன செஞ்சீங்கன்னு கேட்குறார் குரு. இல்லை குருவே, இங்கேருந்து நாங்கள் போனோமா, எல்லாரும் ஒரு இடத்துல ஒன்றா கூடணும், ஒன்றா சேர்ந்தோம், சேர்ந்துட்டு இந்த பணத்தை என்ன செய்யலான்னு யோசித்தோம். கடைசியில் எங்களுக்கு என்ன ஐடியா வந்துச்சுன்னா, இங்கே இருக்க உணவகங்களை ரெஸ்டாரண்ட் அங்கெல்லாம் போய் விதவிதமாக சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால் நாங்கள் என்ன செஞ்சோம், எங்களோட வெள்ளி பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்டாக போய் விதவிதமாக சாப்பிட்டோம், நாங்கள் நல்லா சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. குரு அமைதியாக இருக்கார். அப்போ தூரத்தில் இன்னொரு ஒரு சீடன் தனியாக வர்றார். அப்போ குரு ஓகே, அப்போ இந்த சீடன் இந்த இவங்களோட இந்த கூட்டத்தோட சேரலை. அந்த சீடன் வேகமாக வந்துட்டு, குருவே குருவே, என்கிட்ட நீங்கள் 5 வெள்ளி பணம் கொடுத்தீங்க, நான் என்ன பண்ணேன்னா, இந்த ஊரில் இருக்க பெரிய பெரிய பணக்காரங்க, ரிச் பீப்புள், அவங்கக்கிட்டெல்லாம் போயிட்டு, குரு எனக்கு இந்த 5 வெள்ளி பணம் கொடுத்துருக்கிறாரு, இதை எங்களோட குருகுலம் ஆசிரமத்துக்கு நான் டொனேட் நன்கொடையாக கொடுக்க போகிறேன், நீங்களும் உங்களால் முடிஞ்சளவு நன்கொடை கொடுங்க அப்படின்னு நான் கேட்டேன். எல்லாரும் 5 5 5 5 வெள்ளிக்காசு கொடுத்தாங்க, இந்தாங்க என்கிட்ட 25 வெள்ளிக்காசு இருக்குன்னு சொல்லிட்டு குருட்ட கொடுக்குறாரு.
குருக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. கண்டுபிடிச்சிரு. அப்போ இவர் தான் இந்த குருகுலத்தை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு இவர் தான் சரியான ஆள். இவங்க எல்லாருமே செலவு பண்ணி நல்லா சாப்பிட்டு வந்துட்டாங்க. ஆனால் இவருக்கு அந்த நினப்பு இருந்துச்சு பாருங்கள், நம்ம குருகுலத்தை நல்லபடியாக கொண்டு போகணும், அதுக்கு டொனேஷன் வேணும், காசு வேணும், பணம் முக்கியம் இல்லை, வேணும்ன்ட்டு அதை போய் நன்கொடை வாங்கிட்டு வந்திருக்கார் பாருங்களேன். 5 வெள்ளிக்காசு 25 வெள்ளிக்காசு ஆக்கிட்டார். உடனே குருக்கு அவர் மேலே ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு. சரி, இந்த சீடனால தான் இந்த ஆசிரமத்தை நல்லபடியாக கொண்டு வர முடியும்னு அவருக்கு தலைமை கொடுத்துட்டார். என்னென்னா ஹெட்டாக இருக்கிறதுக்கு அவருக்கு அந்த போஸ்ட்டை கொடுத்துட்டார். அது முக்கியம் தானே. இப்போ தலைமை பண்பு ஒருத்தவங்களுக்கு ஹெட்டு, இப்போ வீட்டிலேயே எடுத்துக்கங்களேன். இப்போ அப்பாவோ அம்மாவோ அவங்க 2 பேருமே வீட்டுக்கு பணம் ரொம்ப முக்கியம். 2 பேரும் ஒர்க் பண்ணுறாங்க, எதுனாலும் கால்குலேட் பண்ணி பண்ணுவாங்க பாருங்களேன். வீட்டில் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், கரண்ட்டு பில் கொடுக்கணும், எல்லாத்தையும் யோசிப்பாங்க. அம்மா அப்பாவை கவனித்து பாருங்கள், அவங்க ஒவ்வொரு மாதமும் அவங்க ஒவ்வொரு பட்ஜெட் போட்டு அந்த ஃபேமிலியை ரன் பண்ணுவாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு ரன் பண்ணுறாங்க நீங்கள் பாருங்களேன். நீங்கள் குட்டீஸ் அதெல்லாம் கவனிங்க. வீட்டில் அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க, ரூபாய்க்கு என்ன செலவு பண்ணுறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க நீங்கள் கவனித்து பாருங்கள். சரியா? ஆச்சி நாளைக்கு வேறொரு குட்டி கதையோடு வரேன்.